Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை சஷ்டிங்க. வியாழக்கிழமையில் சஷ்டி வந்தால் அது வந்து குருவார சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா குபேர சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை அப்படின்னாலே விசேஷமான நாள், குரு பகவானுக்குரிய நாள், குபேரருக்குரிய நாள். அந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய இந்த வளர்பிறை சஷ்டியும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பொதுவாக வியாழக்கிழமை அன்னைக்கு குபேர வழிபாடு ரொம்ப எளிமையாக தான் நான் செஞ்சுப்பேன். இன்றைக்கி சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்ற போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொருளையும் வைக்க போகிறோம். ஸ்பெஷல் அப்படின்னோடனே ஏதாவது விலை உயர்ந்த பொருளாக வைக்க போகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கிடலாங்க. ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். அது எப்படி நான் செஞ்சேன், அதை செய்கிறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு அஞ்சு மணியை போல் என்னுடைய வழிபாடை நான் தொடங்கிட்டேன். முருகர் படம் இது இதுதாங்க வந்து ராஜ அலங்கார முருகர் வரத்துக்கு முன்னாடி இந்த முருகரை வச்சு தான் நான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். அதாவது வள்ளி தெய்வயானையோடு இருக்கிற அந்த முருகர். இன்றைக்கி வழிபாடு செய்யும்போது எனக்கு ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. முருகர் அப்படியே கண்ணை திறந்து பார்க்குற மாதிரியான ஒரு பிம்பம் எனக்கு தெரிஞ்சதுங்க. அதை நான் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்றத நீங்களும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த படம் தான் எடுத்து அழகாக இன்றைக்கி மல்லிப்பூ தாங்க கட்டினேன். கடைக்கு வந்து ஒரு மூணு சேர் மல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் கட்டினேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு முழம் எடுத்துக்கிட்டு மல்லிப்பூ தான் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக நம்ம தெய்வங்களுக்கு வந்து மல்லிப்பூ தான் நான் சாத்துவேங்க. கிடைக்கும் போது மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பூ அப்படின்னு பார்த்தா இந்த மல்லிப்பூ தாங்க. இந்த மல்லிப்பூவோட வாசனைக்கு மயங்காத தெய்வங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துலலாம் ரெண்டு ரெண்டு மல்லியை போட்டு வைக்கிறதுக்கும் விசேஷமான பலனை நமக்கு தருங்க. நல்ல வாசம் இருக்கிற இடத்துல தெய்வங்கள் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம பூஜை அறையில் சுவாமிகளுக்கு மல்லிப்பூலாம் போட்டுட்டு நம்ம டோர் சாத்திட்டு போயிட்டு காலையில் வந்து அந்த டோரை திறந்தோம் அப்படின்னா அப்படி ஒரு வாசம் வருங்க. அந்த ஜவ்வாது வாசனை, பன்னீர் வாசனை, இந்த மல்லிப்பூ வாசனை நம்மளை அப்படியே சொர்க்கத்துக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இந்த ஷட்கோண கோலம், ஏன்னா திதிகளில் வந்து ஆறாவது திதியாக வர்றது தான் இந்த சஷ்டி திதி. இந்த நாளில் யார் ஒருத்தர் முருகரை நினச்சி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பொதுவாக வளர்பிறை சஷ்டி அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடியது. இந்த வளர்பிறை சஷ்டியில் வளர்பிறை பஞ்சமியில் நாம் எப்பவுமே கடன், என்னுடைய கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு வேண்டக்கூடாதுங்க. நமக்கு என்ன தேவையோ அது கேட்கணும். வீடு வேணும், கல்யாணம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை இடம் வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி என்ன தேவையோ அதை தாங்க கேட்கணும். இந்த நாளில் தான் செல்வ வளம் உயர அதிர்ஷ்ட காற்று நம்ம பக்கம் வீச செய்ய வேண்டிய வழிபாடு தாங்க இந்த வழிபாடு, வெற்றிலை தீப வழிபாடு. பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றி வெற்றிலை தீபம் ஏற்றுறது விசேஷம். இன்றைக்கி வந்து சஷ்டி திதி. நான் சஷ்டியிலும் வெற்றிலை தீபம் ஏற்றுவேங்க. ஏன்னா ஆறாவது திதி ஆறு வெற்றிலை வைத்து ஒரே ஒரு தீபம் வச்சு வழிபாடு செய்யலாம். ஆறு தீபமும் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. நான் ஆறு வெற்றிலை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் நெய் தீபமாக ஏற்றிக்க போகிறேன். இந்த நெய் தீபத்தில் வந்து பச்சை கலர் திரி போட போகிறேன். நெய் நெய் அப்படின்றது வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிற இடம். பச்சை கலர் திரி அப்படின்றது குபேரருக்குரிய பொருள். அதில் வந்து நாலஞ்சு கல்கண்டு போகிறது அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உரியது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு மஞ்சள் கிழங்கு வைக்க போகிறேன். ஸ்பெஷலாக ஒரு பொருள் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, மஞ்சள் கிழங்கு தான். ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு மஞ்சள் கிழங்கு கொடுக்குறாங்க. நாமளே பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. நல்ல நிலைமையில இருக்கிற மஞ்சள், அந்த முனை உடையாமல் இருக்கிற மஞ்சளாக வாங்கிட்டு வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். மஞ்சள் கிழங்கு வாங்கும்போது, பூ வாங்கும்போது, குங்குமம் வாங்கும்போது, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வாங்கும்போது, லெமன் வாங்கும்போது நம்ம பேரம் பேசக்கூடாது. அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலை கொடுத்து வாங்குறது தாங்க நல்லது. இதெல்லாம் பேரம் பேசி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமையோடு இந்த வளர்பிறை சஷ்டி திதி வந்திருக்கிறதுனால இதை வந்து குருவார சஷ்டி திதி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. குரு பகவானுக்குரிய இந்த நாளில் முருகனை வழிபாடு செஞ்சால் சிறப்பான பலனை நம்ம பெறலாங்க. இந்த நாளில் முருகரையே குருவாக நினச்சி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட காசு கண்டிப்பாக வீசுங்க. இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது வந்து வியாழக்கிழமை அப்படின்னா குபேரருக்குரிய தினம். அந்த குபேரை நினச்சா நம்ம வந்து கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கும். ஆக இந்த நாளில் குபேரரை நம்ம வழிபாடு செய்யணும். குரு பகவான், முருகர், குபேரர் இந்த மூன்று பேரையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு தீபம் தாங்க இந்த தீபம். வெற்றிக்கும் முருகனுக்கும் உரிய பொருள் அப்படின்னா வெற்றிலை. இப்போல்லாம் முருகர் வழிபாடு அப்படின்னாலே வெற்றிலை தீபம் ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்டது கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வீடு கட்டுற யோகமோ இல்லை வீடு வாங்குகிற யோகமோ நிலம் வாங்குகிற யோகமோ கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. நிறைய பேர் இந்த வெற்றிலையில் தீபம் ஏற்றி நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் வந்து வெற்றிலையில் தீபம் ஏற்றினா வீடு கட்டிட முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் நான் கூட பார்த்துருக்கேன். இதெல்லாம் முட்டாள்தனம், இதெல்லாம் வந்து ஏமாத்துறத்தனம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒரு பவர் உண்டு. அந்த வகையில் முருகருக்குரிய இந்த வெற்றிலை தீபம் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லான தீபம் தாங்க. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
சிலர் ஏன் அப்படி சொல்கிறாங்க, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலைங்க, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இப்போ வந்து தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். இந்த தீபம் ஏற்றும் போது ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். பொதுவாக வந்து வியாழக்கிழமை அப்படின்னா குரு பகவானுக்குரிய மந்திரம், குபேரருக்குரிய மந்திரம், முருகருக்குரிய மந்திரம், முருகருக்குரிய கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, கந்தகுரு கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன தெரியுமோ நமக்கு அந்தந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. முருகருக்கு மந்திரங்கள் சொல்லும்போது நம்ம ஆறு தரம் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஆறு தரம். ஏன்னா ஆறு முகங்கள். பன்னெண்டு தரம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு தரம், நூற்றி எட்டு தரம். நம்மளுக்கு எப்படி டைம் இருக்கோ அது மாதிரி சொல்லலாம். குறைந்தபட்சம் ஆறு முறை சொல்கிறது ரொம்ப விசேஷங்க. இந்த விளக்கு ஏற்றி ஓம் சரவண பவாய அப்படின்ற மந்திரத்தை உள்ளே முருகி ஆறு முறை சொன்னால் கூட போதுங்க. நம்மளை பிடிச்ச தரித்திரம் விலகும், நம்மளோடு வந்து அதிர்ஷ்டம் ஒட்டிக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள், அதுவும் வளர்பிறையில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த நாளை யாருமே தவற விடாமல் வழிபாடு செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காகவும் நான் மல்லிப்பூ தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இருபத்தி ஏழு மல்லிப்பூ எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு கணக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இருபத்தி ஏழு மல்லிப்பூ எண்ணி வச்சுருக்கேங்க. இன்னொரு மந்திரமும் சொல்லி நான் வழிபாடு செஞ்சுக்க போகிறேன். அந்த மந்திரம் என்னென்னா, ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய தீமகி தன்னோ குஹ பிரச்சோதயாத் அப்படின்ற அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மந்திரம். தெரியாத ஒரு சில பேருக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய தீமகி தன்னோ குஹ பிரச்சோதயாத். அடுத்த மந்திரம் வந்து ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. நம்ம இது எதுவுமே உங்களுக்கு சொல்ல தெரிலனா ஓம் சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை கூட இருபத்தி ஏழு தரம் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஆறு தரம், அதிகபட்சம் நூற்றி எட்டு தரம். இருபத்தி ஏழு தரம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி வந்து குபேரருக்குரிய நாள் அப்படின்றதுனால காசுனால அர்ச்சனை பண்ணிக்கிறது. இது ரெகுலராக ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றைக்கும் நான் பண்ணிப்பேங்க. குபேரருடைய காயத்ரி மந்திரம் ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவணாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஓம் குபேராய ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லிப்பேன். அடுத்து வந்து ஓம் மகாலட்சுமீச வித்மகே விஷ்ணு பத்னேச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிப்பேன். ஒவ்வொரு மந்திரத்தையும் அஞ்சு அஞ்சு தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிப்பேங்க. கணக்கெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. நூற்றி எட்டு தரம் சொல்லணும் அப்படின்லாம் கணக்கு வச்சுக்க மாட்டேன். எல்லா மந்திரங்களும் ஒரு அஞ்சு தரம் அஞ்சு தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பரிகாரமாக நான் செய்ய போகிறேங்க. நான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா முருகப்பெருமானை வந்து குருவாக நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து என்னுடைய வழிபாடை நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு ஒரு ரூபா நாணயத்தை வச்சு ஒரு சிவப்பு கலர் துணியில் முடிச்சு போட்டு நான் முருகரோட பாதத்தில் வச்சு என்னோடய வேண்டுதல் வைக்க போகிறேன். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறிட்டுச்சு அப்படின்னா, எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகர் கோவிலில் போய் உண்டியலில் செலுத்திடுவேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலில் கூட சேர்த்துருவேங்க. அதனால் எந்த தவறும் கிடையாதுங்க.
இந்த சில்லற சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்போயுமே சில்லற சத்தம் நம்ம கையில் எடுத்து எடுத்து அந்த தட்டில் போடும்போது ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த மந்திரமே தெரியல அப்படின்னா ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த சில்லற காசுகளை வந்து அழகாக தட்டில் நம்ம எடுத்து எடுத்து கையில் நம்ம கையினால் எடுத்து எடுத்து போடும்போது அதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. உங்களுக்கே பிடிக்கும் அந்த சில்லற சத்தம் எடுத்து போகிறது. குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க, உண்மையிலே அதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. அதுக்கடுத்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு ரூபாய் நாணயம் சாதாரணமாக வைக்காமல் இது வந்து நானாக சேர்த்துக்கினதாங்க, இது யாரும் எனக்கு சொல்லலை. நல்லா வாசனையாக ஒரு ஜவ்வாது ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா அந்த காசுலேயே நம்ம கையில் நல்லா தேய்ச்சிட்டு, பொதுவாகவே நான் எந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கையில் வந்து பன்னீரோ இல்லை ஜவ்வாதோ இல்லை ஜவ்வாது அத்தரோ போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையை பண்ண ஆரம்பிப்பேங்க. நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ அந்த ஒரு ரூபா நாணயத்திலும் அந்த சிவப்பு கலர் துணியிலுமே கொஞ்சம் அந்த ஜவ்வாது அத்தர் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஒரு ரூபா நாணயம் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட என்னுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு நல்லா முடி போட்டுட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு சங்கல்பம் பண்ணிவிட்டு அது வந்து முருகப்பெருமான் பாதத்தில் நம்ம வச்சிடலாம். திருச்செந்தூர் முருகா, உன்னை நம்பி தான் நான் இருக்கேன், எனக்கு நல்ல வழியை காட்டு அப்படின்னு வேண்டிக்கலாங்க. திருச்செந்தூர் முருகரையே குருவாக நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாங்க. ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய திமிகி தன்னோ குக பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தையும், ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாங்க. நெய்வேத்தியமாக நான் என்ன வச்சுருக்கிறேன்னா பழங்களும் வெண்பொங்கலும் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேங்க. நான் காலையில் எழுந்து இப்போ நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வரேன். இன்றைக்கி வந்து மூணாவது நாள் காலையில் நாலரை மணிக்கு நாள் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி காஃபி குடிக்கல. பொதுவாகவே நான் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சுட்டு காஃபி குடிச்சிட்டு தான் போயிட்டு மற்ற வேலை செய்வேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி அப்படின்றதுனால நிலவாசல் திறந்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து கருணை கடலே கந்தா போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை வெறும் வயிற்றுல இருபத்தி ஏழு தரம் சொல்லி காலையிலே தீபம் ஏற்றி என்னுடைய விரதத்தை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் எதுவும் சாப்பிடாம இருந்தேனான்னு கேட்டால் அப்படி கிடையாது. எளிமையான சாப்பாடாக எடுத்துக்கிட்டேன். சாப்பிடாம இருக்க முடியாது என்னால். அதனால் எளிமையான சாப்பாடாக லிக்விட் ஐட்டமாக ஏற்றிட்டு இப்போ வந்து இந்த வெண்பொங்கல் செஞ்சு வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, இதை வந்து சாயந்தரம் சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து முடிச்சுப்பேங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் தான் அவருடைய அருள் கடாட்சத்தை நமக்கு தருவாரா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. முருகப்பெருமான் கிடையாதுங்க, எந்த தெய்வமே வந்து நீங்கள் சாப்பிடாம பட்னியாக கஷ்டமாக இருந்து என்னை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நாமளாக வந்து முருகருக்காக இதை நம்ம விட்டுடலாம், இதை வந்து ஒரு வேளை நம்ம வந்து முருகருக்காக நம்ம விடலாம் அப்படின்னு நினச்சி நாம தான் செய்கிறதுங்க. கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது உண்மையான அன்பு தான். உண்மையான அன்போட வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தா ஒரு சொட்டு கண்ணீர் தாங்க. இப்போ வந்து சந்தோஷத்தில் இருந்தாலும் கண்ணீர் வரும், துக்கத்தில் இருந்தாலும் கண்ணீர் வரும். எல்லாருக்குமே வருமானு கேட்டால் அது தெரியாதுங்க. ஒரு சிலருக்கு தெய்வ வழிபாடு செய்யும்போது கண்ணிலேருந்து தானாக கண்ணீர் வரும். எனக்கு எல்லா டைம்லாம் வராதுங்க.
ஏதாவது ஒரு முக்கியமான வழிபாடு செய்யும்போது என் கண்ணிலேருந்து தானாக கண்ணீர் வருங்க. இப்போ கோவிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த மூலஸ்தானத்தில் தெய்வ வழிபாடு செய்யும்போது எல்லாருமே முணு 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 முணுன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. நான் வந்து நிறைய நோட் பண்ணியிருக்கிறேங்க. நான் பேசாமல் அப்படியே தான் சாமிக்கிட்ட பார்த்துருப்பேன். மனசு பிளாங்காக இருக்குங்க. இப்போ கூட உங்ககிட்ட சொல்கிறேன் இல்லைங்களா, தெய்வ வழிபாடு செய்யும்போது நான் எதுவுமே வேண்டிக்க மாட்டேன். மனசு அப்படியே பிளாங்காக இருக்குங்க. எல்லா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் நீயே பார்த்துக்கோ எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிடுவேன். எனக்கு என்ன தேவையோ உனக்கு தெரியும், நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது என்னுடைய பழக்கம். இந்த பழக்கம் உங்களில் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டும்போது சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும். ஒரு சிலர் அந்த நேரத்தில் தான் கண்ணை மூடிக்கிறாங்க. அந்த மாதிரி கண்ணை மூடிக்கக்கூடாதுங்க. அந்த தீப ஒளியில், அந்த கற்பூர தீப ஒளியில் நம்ம வந்து சுவாமியை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப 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 விசேஷங்க. இப்போது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. அந்த கற்பூரத்தில் பச்சை கற்பூரம், அதில் ரெண்டு கிராம்பு போட்டு மணி அடித்து தீபம், ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது தாங்க. மணி அடித்து நம்ம வந்து கற்பூர தீப தூப ஆராதனை காமிக்கணும். வீட்டோட ஒவ்வொரு மூலையிலும் காட்டணும். அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனையும் அந்த கிராம்போட வாசனையும் நம்ம வீடு ஃபுல்லாக பரவி இருந்ததுனால நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்குங்க. இது ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எடுத்து நெத்தியில் இட்டுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து முருகர் பூஜையில் எனக்கு ஒரு எனக்கு ஏதோ ஒன்று தோணுச்சுங்க. முருகர் வந்து அப்படியே நம்மளை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு தோணும் இல்லைங்களா? நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ நாளாக நான் வச்சு பூஜை பண்ணுறேன், எனக்கு அந்த அளவுக்கு தோணாமல் இன்றைக்கி வந்து அப்படியே முருகர் கருணை, அந்த கருணை பார்வையால் அப்படியே பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சுதுங்க. என்னவோ ஒரு மாதிரி கூஸ் பம்ப் ஆகுதுங்க எனக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுது? எனக்கு வந்து இது ஓவராக எக்ஸாஸ்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். உண்மையிலே எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஒவ்வொரு தரம் திருநீறு நெத்தியில் வைக்கும்போது ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வச்சுக்கோங்க. அதே போல் குங்குமத்தை வைக்கும்போதும் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி குங்குமத்தில் வச்சுக்கோங்க. குங்குமம் வந்து நெத்தியில் வைக்கும்போது நடுவகிட்டில் வைக்கணும். அதோடு வந்து மாங்கல்யத்திலும் வச்சுக்கோங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க.
இப்போ வந்து ஸ்பெஷலாக மஞ்சள் கிழங்கு வச்சு பூஜை பண்ணோம் இல்லைங்களா? அந்த மஞ்சள் கிழங்கு அப்படியே அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து, மறுநாள் வெள்ளிக்கிழமையாக வருது, தேவதை வசிய நாளாகவும் வருதுங்க. நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு நாள் சேர்ந்த மாதிரி வருது. அது ரொம்ப விசேஷம். அந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றிட்டு, அப்படி இல்லைன்னா சுக்கிர ஓரையில் விளக்கேற்றிட்டு அந்த மஞ்சள் கிழங்கு எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. இது வந்து அடுத்த வளர்பிறை சஷ்டி வரைக்குமே இருக்கலாம். அதுக்கப்புறமா அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து தங்கம் பணம் சேர்வதற்கான ஒரு எளிய வழிபாட்டு முறை. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம வந்து குரு பகவானை வேண்டி ஒரு மஞ்சள் கிழங்கு வைக்கலாங்க. ரொம்ப விசேஷம். இன்றைக்கி வந்து நல்லபடியாக குபேர குருவார வளர்பிறை சஷ்டி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணி முடிச்சிட்டேங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.